நீலகிரி மாவட்டம் குன்னூர் நான்ஜெட் பள்ளி எதிரே கடை மற்றும் குடியிருப்பு எரிந்து சேதம் ஒரு மணி நேரம் போராடி தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் பகுதியில் சிஎஸ்ஐ உயர்நிலை பள்ளி உள்ளது இந்த பள்ளிக்கு அருகே செல்வம் என்பவரின் வீடு மற்றும் கடையும் உள்ளது இந்த நிலையில் திடீரென்று இன்று காலை கடையில் இருந்து புகை வருவதைக் கண்டு அப்பகுதி மக்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர் தீயணைப்பு துறையினர் வருவதற்கு முன்பு கடையின் ஒரு பகுதி மல மலவென்று எரிந்து தீ பற்றி கொண்டது டெய்லி தோட்டத்தில் பணி புரிந்தவர்கள் அங்கு ஓடி வந்து டிராக்டர் மூலம் தீயை இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர் எரிந்து கொண்டிருந்தது மேலும் வீட்டுக் கடைக்குள் இரண்டு எரிவாயு சிலிண்டர்கள் இருந்ததால் உள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது பின்பு சம்பவ இடத்திற்கு வந்த குன்னூர் தீயணைப்பு துறையினர் தீயை ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர் மேலும் உள்ளே இரு சிலிண்டரை தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்தனர் இருந்த போதிலும் வீடு மற்றும் கடைகள் முழுவதுமாக சேதமடைந்தது ஒரு பகுதி இடிந்தும் விழுந்தது வீட்டில் இருந்த சுமார் இரண்டு லட்சம் மதிப்பிலான பொருட்கள் பள்ளி சான்றிதழ் ரேஷன் கார்டு உட்பட அனைத்தும் தீக்கரையானது இதுகுறித்து கொலக்கம்பை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர் இந்த சம்பவத்தால் சுமார் இரண்டு மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது